உங்களுக்கெல்லாம் வேதாளம் யாருன்னு தெரியுமா? ஏன் அவருக்கு இப்படி ஒரு சாபம் கிடைச்சிச்சு அப்படின்னு தெரியுமா? தேவலோகத்தில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் ஆடை தைச்சு கொடுக்குறவர் தான் புட்பதத்தன். புட்பதத்தனும் அவருடைய மனைவியும் தேவர்களுக்கெல்லாம் ஆடை தைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை தைச்சு கொண்டு போறான் புட்பதத்தன். சிவனை பார்த்த சந்தோஷத்துல வந்த வேலையே மறந்துடுறான். திரும்ப போயிடலாம் அப்படின்னு பார்க்கறான். இருட்டிருச்சு. கைலாசத்தோட நுழைவாயில்லையே அப்படியே படுத்து தூங்கிடுறான். அப்ப இரவு வேளையில சிவன் வந்து பார்வதிட்ட ஒரு ரகசியம் சொல்றாரு. அதையும் கேட்டுடுறான் அவன். மறுநாள் விடியவும் அந்த ஆடையை சிவன்கிட்ட கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி நேத்து தேவ ரகசியத்தை கேட்டுட்டேன் அப்படின்றதையும் சொல்லிடுறான். சரி, நீ உண்மையை சொன்னனால நான் உன்னை விடுறேன், நீ இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சிவன் அனுப்பி வைக்கிறாரு. தேவ ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட புட்பதத்தனுக்கு நிம்மதியாவே இருக்க முடியல. அதை பார்த்து அவனுடைய மனைவி ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறா. உடனே தேவ ரகசியத்தை எல்லாத்தையும் தன்னுடைய மனைவிட்ட சொல்லிடுறான். அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் கடும் கோபம் கொள்றாரு. ரகசியத்தை காக்க முடியாத நீ முருங்கை மரத்துல வேதாளமாக நீ தொங்குவாய். வாழ்நாள் முழுவதும் கேள்வி கேட்டுக்கொண்டே உன் வாழ்நாளை கழிப்பாய். தேவ ரகசியத்தை கேட்ட உன் மனைவி இரவு நேரம் முழுவதும் வீணை வாசித்து கொண்டு மற்றவரின் தூக்கத்தை கெடுப்பாள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. நம்ம சேனல்ல விக்ரமாதித்தன் கதை, 32 பதுமைகள் சாபம் வாங்கிய கதை, எப்படி விமோச்சனம் அடைஞ்சாங்க அப்படின்ற கதை, வேதாளத்துக்கு எப்படி விமோச்சனம் கிடைச்சது அப்படின்ற எல்லா ஸ்டோரியும் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ஃப்ரீ தமிழ் ஆடியோ புக்கில் கேட்டு மகிழுங்கள்.